என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் மத்தேயு அதிகாரம் ஏழு இறைவார்த்தை பதினான்கு. வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் ரெண்டு வழிகள் இருக்கின்றது. ஒன்று அகலமானது, மற்றொன்று குறுகலானது. ஆனால் வாழ்வு தரக்கூடிய வழி எப்போதும் குறுகலாக இடுக்கமாகத்தான் இருக்கும். பாவத்தில் விழ செய்கிற வழியோ அகலமாய் இருக்கும். அது கவர்ச்சிகரமாக இருக்கும், நம்மை ஈர்க்கக்கூடியதாய் இருக்கும். நாம் தான் நிதானித்து தெரிந்து கொள்ள வேண்டும் எது நம்முடைய வாழ்வுக்கு உகந்ததென்று. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகின்றார், நம்மை வழிகாட்டுகின்றார். ஆனாலும் நாம் வழி தெரியாதபடி சில நேரங்களில் அகலமான பாதையில் சென்று விடுகின்றோம், இடுக்கமான பாதையை தெரிந்து கொள்ளாமல். இன்றிலிருந்து வாழ்வு தரும் பாதையான குறுகலான வழிக்குள் செல்வோம். அங்கே அழிவும் இல்லை, நாசமும் இல்லை. இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.